இப்போ நம்ம எங்கே போக போகிறோம்? ஃபஸ்ட்டு சென்னை ரயில்வே ஸ்டேஷன் வந்தாச்சு. மணி இப்போ 4 ஆகுதுங்க சாயந்தரம். இந்த 4 மணிக்கு பரபரப்பான இந்த சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனில் அப்படியே ஒரு சீட்டை பிடிச்சாச்சு. அழகாக கோச்சுக்குள்ளே ஏறி பார்த்தா அவ்வளோ நீட்டாக சுத்தபத்தமாக இருக்குங்க. எஸ், இப்போ நம்ம மங்களூருக்கு போக போகிறோங்க. வந்தாச்சு மங்களூர். மங்களூர் அழகாக எங்களை அன்புடன் மழையோட இயற்கை கொஞ்சம் அழகோட எங்களை வரவேற்கிறது. இந்த ஒரு கிளைமேட்டுக்கு ஒரு சூடாக டீ போட்டால் நல்லா இருக்குமேனு நாங்கள் டக்குன்னு இறங்கிட்டோம். ஏன்னா இங்கேருந்து நம்ம டீ சாப்பிட்டுட்டு அடுத்ததாக இன்னொரு ட்ரெயினை பிடிக்கணும். அப்போ தான் மருதீஸ்வரர் கோவிலுக்கும் எங்களால் போக முடியும். கர்நாடகாவில் போகும்போது போகிற வழியெல்லாம் பச்சை பசேன்னு இயற்கை கொஞ்சம் அழகுகள், மழைகள், மலைகள் இப்படின்னு எவ்வளோ அழகான விஷயங்கள்லாம் பார்த்துட்டே ரசிச்சுட்டே போகிறோம். இது ஒரு நாள் பத்தவே பத்தலைங்க. இதில் என்ன ஒரு சிறப்பு அம்சம்னா, ட்ரெயின் மெதுவாக தாங்க போகுது. ரொம்ப வேகமும் இல்லை, ரொம்ப ஸ்லோவும் இல்லை. அழகான அளவில் இயற்கையை பார்த்துட்டே வாங்கப்பா அப்படின்ற மாதிரி போயிட்டே இருக்குது. நாங்களும் ரசித்து ரசித்து கண்குள்ள காட்சிகளாக பார்த்துட்ருக்கோம். இதில் ஒரு பியூட்டிஃபுல் பிளேஸ் நாங்கள் ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்குது. ஒரு டனல் வரப்போகுது. ஆமாங்க, மலையை குடைந்து உள்ளுக்குள்ளே ட்ரெயின் போக போகுது. இதை நாங்கள் கண்டு ரசிக்கும் போது அலாதி சந்தோஷம். அந்த சந்தோஷத்தை நீங்களும் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. ஆமாங்க, இப்போ நம்ம டனலுக்குள்ளே தான் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். இது எனக்கு அங்கே இருக்கும்போது இயற்கையாக அழகாக நல்லா இருந்துச்சு. இயற்கை ரசித்த மாதிரி வரும்போது டக்குன்னு அடுத்த ரயில்வே ஸ்டேஷன் வந்துருச்சு. என்னடான்னு பார்த்தா மருதீஸ்வரர் ரயில்வே ஸ்டேஷனும் வந்துடுச்சு. இங்கே இறங்குன உடனே சிவன் நம்மளை அன்புடன் வரவேற்கிறாரு. ஆமாங்க, இது முதல் தரிசனம். இந்த தரிசனத்தை தொடர்ந்து அடுத்தது மெயின் கோயிலுக்கு போனோம். இங்கேருந்து ஆட்டோ ஏறினோட 2 கிலோமீட்டருங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா கோவிலோட என்ட்ரன்ஸ் கேட்டு வந்துடுச்சுங்க. இதுக்குள்ளே நுழைஞ்ச உடனே தாங்க நமக்கு அந்த ஆச்சரியம் அதிசயம் காத்துட்ருக்கு. இந்த மழை இயற்கை காட்சிகளோட கம்பீரமாக நிற்கிற இந்த கோபுரத்தை பார்க்கும் பொழுது ரொம்பவே பிரமிப்பாகவும் ஆச்சரியமாகவும் ரொம்ப அதிசயமாகவும் இருக்குங்க. கிட்ட நெருங்க நெருங்க நம்ம உடம்புல ஒரு தனியான வைப்ரேஷனும் இருக்குங்க. ஆமாங்க, இயற்கை கொஞ்சம் இந்த அழகு கோபுரம் கம்பீரமும் அருகில் உள்ள கடலும் இதுக்கு பக்கத்தில் நம்ம சிவபெருமானின் சிலையும் சேர்த்து பார்க்கும் பொழுது இந்த அளவுக்கு ஒரு பரவசமான நிலை நம்ம எல்லோருக்கும் மனசிலும் சிவசிவான் என்று எல்லாருக்குமே தனியாகவே ஒரு ஓசை கேட்குதுங்க. இந்த கோபுரத்தின் அருகில் கிட்ட நெருங்க நெருங்க இதோட கம்பீரமும் உயரமும் நமக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுக்குதுங்க. இங்கேருந்து வெளியில் பார்க்கும்போதே இப்படி இருக்கும்போது நுழைவாயில் உள்ளே வந்த உடனே 20 ரூபா டிக்கெட் டோக்கன் வாங்கின உடனே வாங்க கோபுரத்தின் உச்சிக்கே கூட்டு போகிறேன்னு லிஃப்ட்டு போட்டு கூட்டு போகிறாங்க 18வது மாடிக்கு.
அங்கேருந்து நம்ம இந்த அழகை பார்த்து ரசிச்சும் பொழுது எவ்வளோ இன்பமாக இருக்குன்னா, இவ்வளோ ஒரு சந்தோஷம் நம்ம வேறு எங்கே போனாலும் கிடைக்காதுங்க. இந்த மழை சாரலோட கடலோட சேர்த்து சிவபெருமானின் இந்த கோபுர உச்சியிலிருந்து பார்க்குற இந்த ஒரு அழகு பேரின்பம் அழகு. ஆமாங்க, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ரொம்பவே ஈஸியாக கிடைக்காத ஒரு இன்பம்ங்க. மருதீஸ்வரர் கோயிலோட அம்சங்கள் பார்த்திங்கன்னா 3ஆ பிரிச்சிருக்காங்க. ஒன்று கோவில் கோபுரங்க. இந்த கோபுரத்துலேருந்து நம்ம 3 மாடி படிக்கட்டை ஏறி அங்கே தான் பார்த்திங்கன்னா சிவபெருமானே பார்க்க முடியும். ஏன்னா இது அந்த அளவுக்கு ரொம்ப பாதுகாப்பாக கடல் மட்டத்திலேருந்து உயர்வாக இருக்கணும்னு சொல்லி நமக்கு கிட்டத்தட்ட 3 மாடி உயரத்தில் நமக்கு இந்த சிவபெருமான் நம்ம பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகான விஷயம். இது அழகாக பார்த்திங்கன்னா நந்தி அவர்கள் நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிறார் சிவனை. எஸ், இப்போது நந்தி சிவனை பார்த்துட்டு இருக்காரு. நாம் நந்தி பின்னாடி இருக்கிற கோபுரத்தையும் பார்த்துட்டு இருக்கோங்க. இப்படி நம்ம பார்த்து ரசித்து இருக்க இதே நேரத்தில் இங்கே ரெனோவேஷனும் போயிட்டுருக்கு. இந்த ரெனோவேஷன் ஏன் அதை நான் பதிவிட்டேன்னா, இப்போ நாம் பார்த்துட்ருக்க ஒரு இடம் இருக்குது பார்த்தீங்களா, வாங்க கிட்ட போய் பார்க்கலாம். ஆமாங்க, சிவபெருமான் வந்து ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு ரெனோவேஷன் போயிட்டுருக்கு. இந்த நுழைவாய்வு சிவபெருமான் கீழே ஒரு சூப்பரான குகையும் இருக்குது. பட்டு நம்ம அதை மிஸ் பண்ணிட்டோம். நுழைவாய்வுக்குள்ளே நம்ம போனோன்னா அந்த அடியில் வந்து மிகப்பெரிய ஒரு கோவில் இருக்குது குகைக்குள்ளே. இப்போ நம்ம சிவபெருமானும் பார்த்து அவரோட பிளெஸ்ஸிங்ஸும் வாங்கிடலாம்.